ஐயா வந்து அகிலம் கல்வி சாலை ஆராய்ச்சி நிறுவனத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதி ஐயா தெட்சணம் நோக்கி வருகின்றார். வருகின்ற வழியில் அம்மை பகவதி தேவியை அழைத்து என்னென்ன விவரங்களை சொல்லுகின்றார், தட்சணா பூமியின் சிறப்பை பற்றி வியாச முனிவரை அழைத்து கேட்கக்கூடிய அந்த செய்திகளை எல்லாம் நாம் இன்றைய தினத்தில் பார்க்க இருக்கின்றோம். சென்ற வகுப்பில் ஐயா ஏன் திருச்செந்தூரை விட்டு தட்சணம் நோக்கி வந்தார்? இப்போ இறைவன் ஓரிடத்தில் அருள்பாலித்து கொண்டிருக்கின்ற போது அந்த இடத்திலிருந்து அவர் எழுந்தருளி இன்னொரு இடத்திற்கு செல்லுகின்றார் என்றால் அதற்குரிய காரணங்கள் என்ன என்ன என்பதை தெள்ள தெளிவாக நாம் சென்ற வகுப்பில் பார்த்தோம். மக்களுடைய மனம் தூய்மை இல்லாமல் இருப்பது, உடல் தூய்மை இல்லாமல் இருப்பது, மேலும் இறை பயம் இல்லாமல் இருப்பது, தர்ம நெறி தவறி மக்கள் நடக்கின்ற போது இறைவன் அங்கு அருள்பாலிப்பதில்லை என்ற உண்மையை நம்ம சென்ற வகுப்பில் நம்ம பார்த்தோம். அப்படி ஐயா திருச்செந்தூரை விட்டு திருச்செந்தூர் நோக்கி வருகின்றார். வருகின்ற வழியில் ஒவ்வொரு கடல் விளைகள், விளைபொருட்கள், நவரத்தினங்கள், ப பட்சி பறவைகள், விலங்குகள் இவற்றிற்கெல்லாம் ஐயா அருள்பாலித்து வருகின்றார். நீங்கள் இன்னும் சிறிது காலம் பொறுத்து கொள்ளுங்கள், உங்களுக்கு நான் தர்மீக வாழ்வை அருளுகின்றேன் என்று சொல்லி விடை கொடுத்து விட்டு வருகின்ற போது அம்மை கன்னியாகுமரியில் அம்மை பகவதி தாயை அழைக்கின்றார். எப்படி என்றால் கண்காட்டி அழைத்து சொல்லுகின்றார், நன்மையுடைய நாயகியே சுந்தரியே பொன்மேனியே பிள்ளாய் நான் சொல்வதை கேள். வைகுண்டம் பிறந்து நான் வைகுண்டமாக அவதாரம் எடுத்து இந்த வார்த்தை ஒரு உடைக்குள் இந்த உலகை ஒரு சொல்லுக்குள் ஆழ்வதற்காக வந்திருக்கின்ற காரணத்தினால் எந்தன் திருச்சம் பதிமுதலாய் இது எந்தெந்த நாளுக்கும் இனி காணிக்கை வேண்டுவது கூடாது. ஏன்னா தர்மம் நிச்சயித்து இந்த கலியை அழிப்பதற்காக நான் அவதாரம் எடுத்து வந்திருக்கின்றேன். ஆகவே காணிக்கை என்ன செய்ய வேண்டும், நிறுத்தல் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, நீயும் என்னோடு தங்கையராக பிறந்த காரணத்தினால் இதுவரையிலும் நீயும் ஏற்றுக்கொண்டிருந்த காணிக்கை, தேர போய்கொண்ட தேரோட்டம் இவையெல்லாம் என்ன செய்ய வேண்டும், நிறுத்தல் செய்ய வேண்டும். அதற்கு அடையாளமாக நீ அறைக்குள்ளே அடைந்திருக்க வேண்டும். ஏன்னா அந்த களி அழிகிறது வரைக்கும் நான் இதுவெல்லாம் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பதற்கு அடையாளமாக அறைக்குள் அடைந்திருக்க வேண்டும் என்று உன்னிடம் உபதேசமாக நான் சொல்லுகின்றேன், அதை ஏற்றுக்கொள் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து ஐயா வருகின்றார். கந்தபெருமான் கந்தபெருமானிடம் ஐயா என்ன சொன்னார்கள்? இந்த முந்தைய வழிபாட்டு முறையை ஏற்றுக்கொள்ளாததற்கு அடையாளமாக அந்த செல்லா சிலையை தெற்கு முகமாக திருக்கி அந்த திருப்பி உலகோர் அழ அறிய ஒரு வாசலை அடைத்து அடுத்தது வடமேற்கு மூலையில் உள்ள அந்த கோபுரத்தை பின் கோபுரம் காண பிளந்து போடுவதற்காக கூறினார்கள் இல்லையா? இப்போ பகவதி அம்மையிடம் என்ன சொல்லுகின்றார்கள்? இந்த காட் கண்காட்சிகள் எதுவும் நான் ஏற்றுக்கொள்வதில்லை கலி அழிகிறது வரைக்கும். ஆகவே அந்த அறைக்குள் அடைந்திருக்க வேண்டும். மக்கள் தரக்கூடிய இந்த வட்டு முறைகள் எதையும் ஏற்றுக்கொள்ளாததற்கு காரணமாக அறைக்குள் அடைந்திருக்க வேண்டும் என்று சொல்ல, அதன்படி அம்மையும் என்ன செய்கின்றார்கள்? அறைக்குள் அங்கே அடைந்திருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற அந்த தருணம் நாராயணமூர்த்தி நல்ல சங்கத்தார்களோடு தட்சணம் நோக்கி அங்கே நடந்து வருகின்றார். கண்டார் துவரையும் பதியின் கண்ணோட்டமெல்லாம், துவரையும் பதியில் இருக்கக்கூடிய சிறப்புகள், அங்கே இருக்கக்கூடிய அழகு காட்சிகள் இவையெல்லாம் பார்த்து கொண்டு ஐயா என்ன செய்கின்றார்? கடல் வழியே அங்கே வருகின்றார். தேவர்களெல்லாம் ஜெய ஜெய என்று போற்றி வர சங்கத்தார்களோடு எம்பெருமான் அங்கே வருகின்ற போது மானபதியின் வ வாசலெல்லாம் பார்த்து அங்கே நாடு குற்றம் கேட்பதற்காக நான் நல்ல தவம் செய்வதற்காக வேண்டி தட்சிணா பூமியை நோக்கி செல்லுகின்றேன். ஆகவே அந்த தவசுக்கு உகந்த இடம், இப்போது எந்த இடம் சிறப்பான இடம் அப்படிங்கிறது இறைவனுக்கு தெரியும். இருந்தாலும் உலக மக்கள் அறியும்படியாக இதை தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக அங்கே இந்த துவாரகைக்கு நேர் வடவாசலுக்கு இது இருக்கும் அந்த பதிக்கு நிகரானது வேறு எதுவும் இல்லை, வேறு எதுவும் இல்லை என்று அந்த மனதில் எண்ணி அங்கே எம்பெருமான் மனதில் நினைக்கின்றார். நினைத்தவர் வேதமுனியை அழைத்து அதற்குரிய காரணங்களை கேட்கின்றார். வாணி முனியே வல்லை கலக்கியான முனி, தானீகரமான சக்தியை கற்றவனே, அதாவது எல்லா விஷயங்களும் அறிந்தவனே, முக்கால செய்திகளையும் உணர்ந்தவர் தான் வேதவியாசர். வேதங்களை தொகுத்தவர் வேதவியாசர். அப்போ அந்த வே அந்த வியாச முனிவரிடம் கேட்டு இந்த செய்தியை, ஏன்னா இறைவனுக்கு தெரியும், இருந்தாலும் அந்த முனிவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அங்கே கேட்கின்றார். எப்படி என்றால், மா மான மாமுனியே மறைநாளும் கற்றவனே, ஓம் என்ற வேதம் ஓதாமல் ஓதுவோனே, பின்முன் பார்த்து பேணி முறைப்பனே. அதான் முன்னாடி உள்ளது பின்னாடி வர்றது, இப்போ இருக்கக்கூடிய முக்கால செய்திகளையும் உரைக்கக்கூடிய வல்லமை உடையவரே, நான் தவம் இருப்பதற்கு ஏற்ற பூமி எது என்பதை எடுத்து சொல்லுங்கள் என்று சொல்ல அந்த வேத வியாசர் சொல்லுகின்றார். எப்படி வெள்ளாசனத்தில் விரைவாசியை நிறுத்தி கள்ளமானதை க அகலக்காடகற்றி வெள்ளறிய வெள்ளமாம் கருணை பெறும் வேதமாமுனியே உள்ளதை எனக்கு உள்ளதென்று சொல்லு என்று ஐயா சொல்ல, பூரணத்தை நாடி புகழ்ந்து முனை கொண்டாடி வாரணத்தின் கோடு வரை தேர்ந்து காரணத்தை கட்டுரைத்து நாடு வெள்ளம் விட்டுரைப்பேன் என்று முனி தொட்டு ஐயா பதங்குதி பணிந்து அந்த வேதமுனியானவர் சொல்லுகின்றார். ஐயாவே ஆதி நாராயணரே, மெய்யாய் உருவாய் விளங்குவோரே கேளும், நான் சொல்லக்கூடிய செய்தியை கேளுங்கள் ஐயா என்று சொல்லி அங்கே தான் பிறந்த செய்தியை எடுத்துரைக்கின்றார். எப்படி இந்த வேதவியாசருடைய பிறப்பு அமைந்தது என்பதை எடுத்து சொல்லுகின்றார். ஒரு சமயம் பரராச மாமுனிவர், வேத வியாசரனுடைய அப்பா பரராச மாமுனிவர் சிவபெருமானை வழிபட செல்லுகின்ற போது கையில் ஒரு ஆண் குழந்தையை பிடித்து கொண்டு செல்லுகின்றார். அப்போது சிவபெருமான் கேட்கின்றார், மாமுனியே, உமக்கு இந்த பிள்ளை எப்படி கிடைத்தது என்று கேட்கின்ற போது அந்த பரராச முனிவர் சிவபெருமானுடைய அடி தொழுது சொல்லுகின்றார். பஞ்ச கருணாதிகள் அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் ஒத்திருக்கக்கூடிய அந்த தருணம் நான் இந்த குழந்தையை பெற்றெடுத்தேன். அதாவது நாராயணர் பிறந்ததுவும் அம்மை சரஸ்வதி பிறந்த அந்த தேதியும் யோக பலன்கள் ஒத்திருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஆகம கூட்டங்கள் அடங்கி இருக்கக்கூடிய நேரம், மதி சுழி போல் ஆகி வந்துரதம் ஏறக்கூடிய அந்த நேரம், துதிமுகவன் சரஸ்வதி பிறந்த அந்த நேரம், அவ்வாறு நான் அந்த ஒரு நேரத்தை கண்டேன். அந்த நாழிகை தன்னில் நான் துர்க்கந்த முலாவும் தோகை ஒரு பெண்ணுடனே நற்கந்த முலாவி நான் சேர்ந்தேன். அப்பொழுது அப்படி சேர்ந்து நான் இந்த குழந்தையை பெற்றெடுத்தேன். எப்படி என்றால், ஒரு சமயம் ஆற்றில் தன்னுடைய வேலைகளை முடித்து கொண்டு ஆறு கடந்து தன்னுடைய இருப்பிடத்தை நோக்கி வர வேண்டும் வந்து கொண்டிருக்கின்றார். அப்படி வந்து கொண்டிருக்கின்ற போது அந்த தன்னுடைய இல்லத்தை அடைவதற்கு நேரம் கடந்துவிடும். அந்த நேரம் அந்த பஞ்ச கருணாதிகள் ஒரே நேர்கோட்டில் வருது. ஐயோ, இந்த நேரம் ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தால் அந்த பிள்ளை முக்காலத்தை உணர்த்தக்கூடிய வல்லமை உடையதாக இருக்குமே, நாம் வீடுக்கு செல்வதற்கு நேரமாகிவிடுமே, அதற்குள் இந்த பஞ்சகருணாதிகள் அந்த காலம் கடந்து விடுமே, என்ன செய்வது என்று மன வருத்தத்தோடு இருக்கின்றார். அப்போ அங்கே ஒரு ஓடம் ஓட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண், ஒரு மீனவ பெண். அப்போ அந்த பெண் வந்து கேட்கின்றார், ஓடத்தை விரைவாக செலுத்த சொல்லுகின்றார். அப்போ சுவாமி, எதற்காக தாங்கள் இவ்வளவு படபடப்போடு இருக்கின்றீர்கள், காரணம் என்ன? உங்களுடைய முகத்தில் என்றைக்கும் இருக்கக்கூடிய அந்த தேஜஸ், அந்த சந்தோஷம் இல்லையே, அதற்குரிய காரணம் என்ன என்று கேட்கின்றார். அப்போது அவர் சொல்லுகின்றார், அதான் பஞ்ச கருணாதிகள் எல்லாம் இப்போ ஒரே நேர்கோட்டில் வருது. இந்த நேரம் மிக சிறப்பு வாய்ந்த நேரம். நாராயணர் பிறந்த தருணம், அவதரித்த தருணம், அம்மை சரஸ்வதி தேவி அங்கே பிறந்த தருணம், அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான தருணம். இந்த தருணத்தில் நம்ம ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால் அந்த குழந்தை வந்து முக்காலத்தையும் உணர்த்தக்கூடிய வல்லமை உடையதாக இருக்கும். ஆனால் நான் இப்போது அதற்கு முடியாமல் போகின்றதே என்று நான் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றேன் என்று சொல்ல அந்த மீன பெண்ணானவள் சொல்லுகின்றார். இவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு தருணமாக இது இருக்கிறது என்றால் என்னால் உங்களுக்கு உதவ முடியும் என்றால் என்னை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று அந்த பெண்ணானவள் சம்மதம் தெரிவிக்கின்றார். அப்போது அந்த பரராச முனிவரானவர் அந்த மீன்வாடை வீசிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண்ணை பரிமள கன்னியாக மாற்றுகின்றார். தன்னுடைய தவ வலிமையால் அங்கே பரிமள கன்னியாக மாற்றி அவளோடு அங்கே இணைந்து அந்த வேதவியாசரை பெற்றெடுக்கின்றார். அப்படி பிறந்ததுதான் இந்த வேதவியாசர், முக்காலங்களையும் உணர்த்தக்கூடிய வல்லமை உடையவர் என்று சிவபெருமானிடம் பரதாச முனிவர் அங்கே என்ன செய்கின்றார், அந்த செய்தியை எடுத்து சொல்லுகின்றார். மேலும் சொல்லுகிறார், ஆசு மதுரம் சித்தரம் வித்தாரம் முதல் வாசு நெறி வழி அறிந்த மன்னவன் கான். எல்லா செய்தியும் அறிந்த மன்னவன் ஏக சுழிமுனையும் இகமுனையும் இகமுகி வரையும் ஆக உடம்பறைவோம் அண்ட பிண்டத்தறிவோம். அதாவது இந்த உலகம் தோன்றியது, இந்த உலகத்தில் தோன்றுவதற்கு முன்பு எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் உலக தோற்றத்திற்கு பிற்பாடு உயிரினங்கள் தோன்றிய அந்த செய்தி, இவையெல்லாம் வந்து எனது உணர்த்தக்கூடிய வல்லமை உடைய பிள்ளையாக்கும் இந்த பிள்ளை என்று சொல்லுகின்றார். உடனே சிவபெருமான் சொல்லுகின்றார், அப்படி வல்லமை உடைய பிள்ளையாக இருந்தால் என்னுடைய பிறப்பு, என்னுடைய மாத பிறப்பு எல்லாவற்றையும் எடுத்து சொல்ல பா சொல்லட்டும் பார்ப்போம். நான் இதற்கு என்ன முன்னாடி என்ன பிறப்பில் இருந்தேன் என்று சொல்லி அவர் அங்கே கேட்கின்றார். அப்போது சிவபெருமானோடு அந்த வேதவியாசராக இருந்த அந்த சிறு குழந்தையாக இருந்த அந்த சிறுவன் எடுத்து சொல்லுகின்றார். எப்படி என்றால், காலமே நின்ற கடவுளே தஞ்சமென்று ஆதி முதல் அந்த வரை எல்லாவற்றையும் எல்லா செய்தியையும் அங்கே எடுத்து சொல்ல, அதாவது சோதி பதம் பற்றி சொல்லுவான் மாமுனியும் மும்மூர்த்தியான முதல் மூர்த்தி தோன்றியதும் அம்மூர்த்தி தன்னில் ஆயிழையார் தோன்றியதும், சிவன் பிரம்மா விஷ்ணு, சிவன் தோன்றி சிவத்தில் சக்தி தோன்றிய செய்தி, அதற்கு முன்பு அங்கே அண்ட பரபிரம்ம நிலையில் இறைவன் இருந்த நிலை, அதன் பிறகு சக்தியிலிருந்து நாதம் தோன்றிய செய்தி, நாதத்திலிருந்து விஷ்ணு தோன்றிய செய்தி, பின் ருத்திரர் அண்டபிண்டம் உலகங்கள் தோன்றிய செய்தி, மேலும் இந்த அண்டபிண்டம் தோன்றிய பிற்பாடு உலக இயக்கத்திற்காக மக்களை பிறவி செய்ய வேண்டும் என்று நினைத்த அந்த வேள்வியிலே குரோணி என்ற அசுரன் தோன்றி அந்த குரோணி என்ற அசுரனை ஆறு துண்டுகளாக அங்கே வெட்டி அழித்து ஒவ்வொரு யுகங்கள் தோன்றிய செய்தியை ஒவ்வொன்றாக அங்கே சொல்லுகின்றார். இப்படியாக ஏழு யுகங்கள், அந்த ஏழு யுகங்களிலும் குரோணியினுடைய ஒவ்வொரு பிரிவும் அசுரராக தோன்றி அவர்களை அழிப்பதற்காக, அந்த அசுரர்களை அழிப்பதற்காக நாராயணமூர்த்தி அங்கே அந்த அவர் அந்த தீமையை எதிர்த்து வெல்வம் வெல்லுகின்ற சக்தியோடு ஒவ்வொரு யுகத்திலும் அங்கே தோன்றி வந்த செய்தியையும் எடுத்து சொல்லி, இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த கலியுகத்திலே கலி என்ற மாயையை அழிப்பதற்காக மும்மூர்த்தியும் ஒரு மூர்த்தியாக வைகுண்டமாக அவதாரம் எடுத்து கலியை அழிக்க வருகின்றார் என்ற செய்தியையும் வாய்த்த தட்சணாபூமியிலே அங்கே வந்திருந்து தவம் செய்து அப்போது கலிமன்னன் செய்கின்ற சோதனைகளை எல்லாம் வென்று பம்மலா பஞ்ச கருணாதிகளை எல்லாம் பம்மலாக தானடக்கி கொஞ்ச நாள் கழித்து அவர் இந்த உலகை ஒரு குடைக்குள் ஆழ்வார் என்ற செய்தியையும் அங்கே அவர் எடுத்து சொல்லுகின்றார். அது மட்டுமல்ல, வைகுண்டமாக பரம்பொருளாக இருக்கக்கூடிய இறைவன் யார் யார் எந்தெந்த வண்ணத்தில் நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு அந்தந்த வண்ணத்திலே அருள்பாலிப்பார் என்ற செய்தியையும் எடுத்து சொல்லுகின்றார். எப்படி என்றால், ஆடவராக சமைந்து ஆண் பெண் போலே இருந்து தேட அறிவார்க்கு திரவியம் போலே, யார் அவரை தேடி அவரை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு ஒரு திரவியம் போலே, பச்சை குழந்தை பருவம் போலவும், மெச்ச கொடியாளுக்கு மேவும் பருவம் போலும், குழந்தை என்று நினைத்தால் குழந்தையாகவும், இளமையாக பருவத்தில் நினைத்தால் இளமையானதாகவும், வயோதிக பருவத்தில் நினைத்தால் வயோதிக பருவமாகவும், மெத்த புலம்பும் விளம்பும் பிராயமதார் சுத்த கிழவனை போலும் சூர பிராயம் போலும், கோலை கையிலேந்தி குன்னும் பிராயம் போலும், பார்க்க பிராயமுமாய் தார்க்க திரவனுமாய் ஆர்க்க காக்க கர்த்தனுமாய் கர்த்தனின் கர்த்தனுமாய். யார் கடவுளாக நினைத்தால் கடவுள், மனிதனாக நினைத்தால் மனிதன், எப்படி என்ன நிலையில் நினைக்கின்றார்களோ அந்த நிலையில் அவர்களுக்கு காட்சி கொடுத்து தர்மத்தால் கலியை தன்னந்தன்னால் அழிப்ப அழிப்பதற்காக கர்ம ஈழழித்து கா காந்த கோலமே எடுத்து, அதான் இந்த கர்ம கலியை அழிக்கணும் அப்படின்னா கந்த அந்த க ஒரு பற்றற்ற நிலையில் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அதான் அந்த காந்த கோலம் வந்து கந்தனாக அந்த ஒரு கந்த அதாவது ஒரு பற்றற்ற நிலையில் கந்தனாக அவதாரம் எடுத்து ஒரு பண்டார ரூபத்தை காட்டியது போல இப்போதும் ஒரு பண்டார ரூபமாக இருந்து நல்லவர்களை காப்பதற்காக சான்றோர் மக்களை பாதுகாத்து தர்மயுக வாழ்வு அளித்தும் தீயவர்களை எல்லாம் கொண்டு அழித்து நரகத்தில் தள்ளுவதற்காகவும் இங்கே வைகுண்டமாக அவதாரம் எடுத்து வந்திருக்கின்றார். ந மக்களை எல்லோரையும் ஒரு தளத்திலே வரவழைத்து அங்கு மக்களுடைய கர்ம வினைகளை எல்லாம் அங்கே நீக்கி வைக்குகின்றார். அது மட்டுமல்ல, ஆகாத பேரையெல்லாம் நரகமதில் வாகா தள்ளி வாசல்தனை பூட்டி சித்தத்துக்கு ஏற்ற சடத்தோரை, அதாவது இறைவனுடைய சித்தத்துக்கு ஏற்றபடி யார் யார் வாழ்ந்து வருகின்றார்களோ, இறைவன் சொன்ன நெறிக்கு கட்டுப்பட்டு யார் யார் வாழ்ந்து வருகின்றார்களோ அவர்களையெல்லாம் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நல்வாழ்வு அருளி, அதாவது ப பத்தரை மாற்று பைம்பொன்னிற பொன்பதியில் ப பைம்பொன்னிற பொன்பதி அப்படின்னா இது தர்மயுக வாழ்வு. அந்த தர்மயுக வாழ்வில் சாகா வரங்கள் சனங்களுக்கு கொடுத்து வாகாக நல்ல வரிசை மிக கொடுத்து ஆண் பெண்ணுடனே அதிக வாழ்வு கொடுத்து வாகாக நல்ல வரிசை மிக கொடுத்து ஆண் பெண்ணுடனே அதிக வாழ்வும் கொடுத்து காண காண காட்சி, அதாவது எவ்வளவு சிறப்பான காட்சிகளை எல்லாம் இருக்கின்ற அத்தனை சிறப்பான வாழ்க்கை முறையும் காட்சி முறைகளையும் மக்களுக்கு மனம் குளிரும்படியாக, சொல்லலாம் கைமனம் குளிரும்படி எல்லா வித சிறப்புகளையும் மக்களுக்கு கொடுத்து அங்கே அல்லல் அகற்றி இந்த எண்பத்தி ஆறு சீமையும் ஒரு குடைக்குள் ஆள்வதற்காக வைகுண்டம் மும்மூர்த்தியும் ஒரு மூர்த்தியாக அவதாரம் எடுத்திருக்கின்றார். ஆகையால் அவர் வந்து வளர்ந்து இந்த தாமரையூர் பதியில் தட்சன் வந்து தவம் இருப்பது உறுதி என்ற செய்தியை அங்கே சொல்லுகின்றார். செந்தூர் கடலில் திருச்செந்தூரில் அவதாரம் எடுத்து இந்த தட்சணாபூமி என்று சொல்லக்கூடிய இந்த மணவைப்பதியில் வந்து ஐயா தவம் செய்வது வாழ்த்த போவை இந்த தட்சணாபூமி என்று சொல்லி அங்கே குழந்தை வைகுண்டர் குமார பராய் மட்டும் கோலாகலனாய் குருவாய் சமயம் மட்டும் நாலாம் சொரூபம் நடத்தும் வேலை தட்சணமே. அதாவது மக்கள் எப்படி எப்படி பார்க்கின்றார்களோ அவர்களுக்கு ஏற்றவாறு தன்னுடைய சொரூபத்தை மாற்றி இந்த கலியை அழிப்பதற்குரிய அத்தனை வல்லமைகளையும் அங்கே செய்து பொல்லாதரவை அழித்து நல்லோரை காத்து அவர்களுக்கு சிறப்பு கொடுப்பதற்காக தன்னுடைய தவத்தை நிறைவேற்றுவதற்காக வரக்கூடிய பூமி இந்த தட்சணா பூமி என்று இறைவனுடைய அவதாரத்தை ஆதியிலிருந்து அங்கே சிற சிவனுடைய பிறப்பு, நாராயணருடைய ஒவ்வொரு அவதாரம், ஒவ்வொரு யுகத்தினுடைய செய்தி, மக்களுடைய செய்தி, யுகங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, மேலும் தர்மமுடன் இந்த தர்மபுவி ராட்சியத்தை சீரும் சிறப்போடு வாழ்த்து அரசாளக்கூடிய செய்தி, இவை இவற்றை அனைத்தையும் அந்த மாமுனிவரானவர் என்று என்ன செய்கின்றார், வேதவியாசர் எடுத்து சொல்லுகின்றார். அவ்வாறு எடுத்து சொன்ன உடனே அங்கே சிவபெருமான் சொல்லுகின்றார். அதாவது சிவகோவேங்கிரியில் அவர் சொன்ன அத்தனை விஷயங்களையும் நீங்கள் என்ன செய்யுங்க, கைலையங்கிரியில் பதித்து வையுங்கள் என்று சொல்ல நந்தீஸ்வரனாரும் அந்த நந்தீஸ்வரரை அழைத்து சொல்லுகின்றார். நந்தீஸ்வரரே, இப்போது அந்த வேதவியாசர் சொன்ன அத்தனை செய்திகளையும் என்ன செய்யுங்க, கைலையில் நீங்கள் பதித்து வையுங்கள் என்று சொல்ல அவர் அங்கே கை பதித்து வைக்கின்றார். இவ்வாறு இசைந்த இந்த பூமியினுடைய சிறப்பு, எந்த பூமி, தட்சணா பூமியினுடைய சிறப்பு, சிவபூமி நல்லது தான் என்று சொல்லி வியாசர் மொழிந்த பூமியும் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூமியினுடைய சிறப்பை எடுத்து சொல்லுகின்றார்கள். எப்படி என்றால், தவசிருப்பதற்கு ஏற்ற பூமி. ஏன் ஏன் இந்த பூமி தவசிருப்பதற்கு ஏற்ற பூமி அப்படின்னு சொன்னால், சங்கு ச துறைமுகத்து சதா கோடி அற்புதங்கள் இங்கு நிறைந்திருக்கின்றது. எங்கும் மகிழ இயல்பு பெற்ற பூமி, இறை அவதாரங்கள் எல்லாம் நிகழ்ந்த பூமி இந்த தட்சணா பூமி. மங்கை பதிநகரு, மணவை பதிநகரு, கங்கை குருநகரு, கண்ணாளர் தன்னகரு, பஞ்சவர்கள் அஞ்சு பார்மன்னர் தன்னகரு, அதான் பஞ்சபாண்டவர்கள் வாழ்ந்த அந்த புண்ணிய பூமி இந்த பூமி. சஞ்சீவி என்று சொல்லக்கூடிய சாகா வரத்தை அருளக்கூடிய அந்த சஞ்சீவி மூலிகை வளரக்கூடிய பூமி இந்த ச தட்சணா பூமி. தெய்வக்குல சான்றோர்கள் என்று சொல்லக்கூடிய சான்றோர்கள் மக்கள் வளர்ந்து இருக்கக்கூடிய பூமி இந்த தட்சணா பூமி. அது மட்டுமல்ல, சைவ முனிமார்கள் தவம் செய்து தவ தவத்தால் இறைவனை கண்ட பூமி இந்த தட்சணா பூமி. சாலோக சாமி சார்ந்திருக்கக்கூடிய பூமி இந்த தட்சணா பூமி. பரம்பரிய சேடன் பாவித்திருக்கக்கூடிய அதான் எல்லா வளங்களும் மா தட்சணத்தை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நிலங்களை ஐந்து வகையாக பிரிக்கின்றார்கள். ஐந்து வகையின் நிலங்களினுடைய தன்மையையும் பெற்ற பூமியாக இந்த தட்சணா பூமி என்ன செய்கின்றது, விளங்கி இருக்கின்றது. அதான் வாவி உறையும் வைகை குரு நகரு தாவி குலாவும் சந்த பட்சி நன்னகரு. அதாவது இறைவனுடைய அருள் எங்கு பரிபூரணமாக இருக்கின்றதோ அங்கு எல்லா உயிரினங்களும் ஒற்றுமையாக ஒன்றாக இருக்கும். அவங்களுக்குள் எந்த வேற்றுமையும் என்ன செய்யாது, இருக்காது. அப்படி செல்ல வழி சொல்ல வெளி தள்ள அதோடைய இதை வந்து நம்ம தட்சணா பூமியினுடைய சிறப்பை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அது எளிதில் நம்ம சொல்லி முடியாது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பூமி இந்த தட்சணா பூமி என்று சொல்லுகின்றார். மேலும் நல்லதிந்த நாடு நமக்குகந்த நன்னாடு. பசுவும் புலியும் பாவித்திருக்கிறதா, புலியினுடைய குணம் உயிர்களை அடித்து சாப்பிடுவது, பசுவினுடைய குணம் அமைதியான சாதுவான ஒரு சாத்வீக குணமுடையது. ஆனால் இந்த தட்சணா பூமியில் வந்துட்டா அந்த பசுவும் குணம் இந்த புலியும் ஒன்றா இருக்குமா. அதான் எதிரெதிர் குணங்கள் உடையவர்கள் கூட இந்த தட்சணா பூமியில் வந்தால் எப்படி இருப்பாங்க, ஒற்றுமையாக இருப்பார்கள் என்ற செய்தி என்ன செய்கிறாங்க இங்கே எடுத்து சொல்லுகின்றார்கள். இந்த நாட்டை இந்த தட்சணா பூமியை அறநாட்டுக்கு, அறநாட்டுக்குன்னா கைலைக்கு ஒப்பிடலாம். கைலையில் என்னென்ன சிறப்பு இருக்கோ, எப்படி கைலையில் தவம் இந்த அவன் தவத்தை நிறைவேற்றுறாங்களோ அதுபோல் இந்த தட்சணா பூமியில் வந்து என்ன செய்ய முடியும், தவம் இருந்து தவத்தை நிறைவேற்ற முடியும். பொன்னாடு நாடு புரந்தர நன் நாட்டுக்கு ஈடாம் தவம் பெற்றோர் வாழ்ந்த தன்மை குலநாடு. தவத்தை நிறைவேற்றி நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தவநிலையில் முக்தி பெற்றவர்கள் வாழ்ந்த நாடு. நல்ல பவமற்றோர், எந்த இங்கே வாழக்கூடியவர்கள் தங்களுடைய பாவ வினைகளை எல்லாம் போக்கி வாழ வேண்டும் என்று எண்ணி பாவ வினைகளை அகற்றுகின்ற நாடு. பொன்னா மேலும் சொல்ல ருசியான சொல் வார்த்தைகள் இனிமையாக பேசக்கூடியதாக ஐயாவே சொல்வார்கள், செவ்வென்ற பேசி செப்பீரு என் மகனே. வார்த்தைகளில் என்ன இருக்கக்கூடாது, கடினம் இருக்கக்கூடாது. யாருடைய மனதையும் யாருடைய வார்த்தையும் புண்படுத்தாத வகையில் வகை இருக்கணும். அப்படியான அந்த சொல் ருசியாக சொல் இனிமையாக இருக்கக்கூடிய அந்த மக்கள் வாழக்கூடிய நாடு. மேலும் ஒரு நாடும் இந்த நாட்டிற்கு நம்ம என்ன செய்ய முடியாது, ஒப்பிட்டு சொல்ல முடியாது. திருநாடு ஆன ஈசர் தினமும் தினமுறையும் பூமி. அதான் எல்லா தெய்வீக அருளும். இப்போ நம்ம தட்சிணா பூமியுடைய சிறப்பு என்ன அப்படின்னா மும்மூர்த்திகளும் உறைந்திருக்கக்கூடிய பூமி. அதாவது தானுமால் வேதன் தாமதிக்கும் தட்சணமே சொல் நமக்கு ஐயா ஆகமத்தில் ஸ்டார்டிங்கில் சொல்லுவாங்க. அப்படி மும்மூர்த்தியும் ஒரு மூர்த்தியாக காட்சி கொடுக்கக்கூடிய பூமி இந்த தட்சணா பூமி. மேலும் தீரா வினை, எப்படிப்பட்ட வினைகள் இருந்தாலும் இந்த தட்சணத்தில் நம்ம தொடர்ந்து வந்துட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த வினைகளெல்லாம் என்ன செய்திரும், தீர்ந்து போகும். நீராளமான நிராதனமான நாடு, சம்பத்துக்கேற்ற சகல குரு நாடு, இன்பம் வளரக்கூடிய இங்கே இருந்த சந்தோஷம்தான் எப்பவுமோ. அதாவது பெற்றவர்க்கு கிட்டிக்கொள்ளும் பேதகம் இல்லை மகனே. இறைவன் வந்து வேண்டியவங்க வேண்டாதவங்கன்னு இல்லை, இந்த இடத்துல நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் இறைவன் விரும்பி அதற்குரிய அருளை பாலிக்கின்றார்கள். ஆனால் அந்த சந்தோஷத்தை அனுபவிப்பதற்கு மக்கள் தகுதி உடையவர்களாக என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். இறைவன் சொன்ன நெறிக்கு உட்பட்டு நாம் வாழுகின்ற போது அந்த இன்பத்தை நாம் என்ன செய்யலாம், அனுபவித்து கொண்டே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த தட்சணத்தினுடைய சிறப்பை சொல்கிறார். மேலும் அங்கே ஒரு கதை மூலம் இந்த தட்சணா பூமியினுடைய சிறப்பு எத்தகையது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது ஆதியில் ஒரு முனிவன் தவம் இருந்து கொண்டிருக்கின்றார். அப்படி தவம் இருந்து கொண்டிருக்கின்ற போது அந்த தவம் நிறைவேறக்கூடிய தருணம். இப்போ சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து அந்த தவத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று திருவுள்ளம் கொள்ளுகின்றார். உடனே அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அம்மை உமையவளையும் அழைத்து கொண்டு ஒரு பசுவும் கன்றுமாக அந்த முனிவன் தவம் இருக்கக்கூடிய அந்த அடர்ந்த வனத்திற்கு வருகின்றார்கள். வந்து அந்த முனிவரிடம் சொல்லுகின்றார், ஏ முனியே, என்னுடைய கன்றை ஒரு கடுவாய் பிடிக்க வருகின்றது, எப்படியாவது என்னுடைய கன்றை காப்பாற்று. முனிவர் அசையவே இல்லை. ஏன்னா அப்படி நம்ம தவத்தில் இருக்கிறோம், அதனால நம்ம வந்து பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்கிறாரு, அமைதியாக இருந்துட்டுருக்குறாங்க. அடுத்து அந்த பசுவு மீண்டும் சொல்லுது, சரி உன்னுடைய நீ இருந்த இடத்திலிருந்து எழுந்து வர வேண்டாம், ஆனால் இருந்த இடத்திலிருந்து ஒரு சத்தம் போட்டால் கூட போதும், என்னுடைய கன்று பிழைத்து கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவரிடம் சொல்லுகின்றார். ஆனால் அந்த முனிவர் வந்து என்ன செய்யலை, அசையவே இல்லை. அப்போ அப்படி இருக்கும்போது கடுவாயாக வந்த அந்த யமன் அம்மை உமையவளை அழைத்து பிடித்து சென்று கைலையில் அங்கே விடுகின்றார். அப்போ அங்கே சிவபெருமான் காட்சி கொடுக்கின்றார் அந்த முனிவருக்கு. பாரு, உன்னுடைய தவம் நிறைவேறக்கூடிய தருணம், உன்னை ஒரு சோதனை செய்து பார்க்கலாம் என்று நான் சோதித்தேன். எப்படி அப்படின்னா, அவனுடைய தவத்தை விட ஒரு உயிரை காப்பாற்றுவது தான் உயர்ந்தது. அதனால் இப்போ ஒரு உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லும்போது தவம் பெரிது அப்படின்னு இருக்கிறத விடவும் அந்த உயிரை காப்பாற்றணும்னு எழுந்து போகணும்ப்பா, அதுதான் முறை. மனித வாழ்க்கையினுடைய நிலை அப்படிதான். ஒரு உயிர் காப்பாற்றப்பட வேண்டும், ஒரு உயிர் ஆபத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் எந்த நிலையில் இருந்தாலும் நம்ம அந்த உயிரை காப்பாற்றுவது தான் நம்முடைய முதல் வேலை அப்படிங்கிற நிலைக்கு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை நெறியை இந்த கதையின் மூலம் ஐயா என்ன செய்கின்றார்கள், நமக்கு உணர்த்துகின்றார்கள். அப்போ அதை அந்த முனிவருக்கு எடுத்து சொல்லி, இப்போது நீ அந்த உயிரை காப்பாற்றி இருந்தாயே ஆனால் நீ வந்து என்ன செய்திருப்பாய், தவம் நிறைவேறி உனக்கு பே அந்த பேரின்ப வாழ்வை அடைந்திருப்பாய். ஆனால் இப்போது நீ அதை செய்யாமல் தவறிவிட்ட காரணத்தினால் இந்த தவக்குறையை நிறைவேற்றுவதற்கு நீ சில காலம் எங்கே போனோம், தட்சணா பூமிக்கு போனோம். தட்சணா பூமியில் சென்று அங்கு சென்று ஒரு வருட காலம் நீ பிச்சை எடுத்து நீ உண்டு வர வேண்டும். அப்படி வாழ்கின்ற போது உன்னுடைய அந்த பா வினைகள், அந்த தவ அதனுடைய குறைகள் நிறைவேறும். அதற்கு பிறகு நீ என்னுடைய பாதாரம் வந்து அடைவாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவருக்கு அருள் கொடுத்தார். அதன்படி அந்த அவருடைய தோஷம் கழிப்பதற்காக இந்த தட்சணத்தில் வந்து அங்கே அவர் வந்து சில காலம் பிச்சை எடுத்து தன்னுடைய வாழ்க்கையை கழித்து முக்தி மோட்சத்தை பெற்றார். இவ்வளவு சிறப்புடைய பூமி இந்த தட்சணா பூமி. அது மட்டும் இல்லை, தட்சணா பூமியில் வந்து பாசுபதம் வா வாங்குவதற்காக அர்ஜுனன் தவம் இருந்த பூமி, அம்மை பார்வதி தேவியை பெற்றெடுப்பதற்காக அதியரசன் தவம் இருந்த பூமி, இப்படி பல பல சிறப்புகளை நாம் என்ன செய்யலாம், சொல்லலாம். ஆகையால் இந்த பூமி வந்து எத்தகைய பாவ வினைகள் இருந்தாலும் அதிலிருந்து அந்த பாவ வினைகளை அகற்றுவதற்குரிய வல்லமையுடைய பூமியாக இந்த தட்சணா பூமி இருக்கின்றது. இந்த தட்சணா பூமியினுடைய சிறப்பை நம்ம வாயால் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. இது மேவலர்க்கு உகந்த நாடு, மேலோர்கள் வாழக்கூடிய அந்த பூலோக வைகுண்டமாக சிறந்து விளங்கக்கூடிய பூமி. ஆகவே தாங்கள் நீங்கள் இந்த இடத்தில் தவசு செய்தால் நிச்சயமாக உங்களுடைய தவம் என்ன செய்யும், சிறப்பாக நிறைவேறும் அப்படி என்று சொல்லி அங்கே ஐயாவிடம் அந்த வேத வியாசர் தட்சணத்தினுடைய சிறப்பை எடுத்து சொல்லுகின்றார். அப்போது ஐயா தவம் இருப்பதற்கு அங்கே தயாராகுகின்றார்கள். தன்னை நாடி வருகின்ற மக்களுக்கு தண்ணீராலும் மண்ணாலும் நோய் பிணிகளை எல்லாம் தீர்த்து அவர்களுக்கு முக்தி மோட்சம் அருள வேண்டும் என்று சொல்லி அந்த தட்சணா பூமியில் வந்து இப்போது நாம் வடக்கு வாசல் என்று சொல்லக்கூடிய அந்த வடக்கு வாசல் தரத்தில் ஒரு மாமரத்தினுடைய அடியில் மாமரம் நின்றிருக்கின்றது. அதனுடைய அடியில் ஐயா தன்னுடைய தவத்தை அங்கே இருப்பதற்காக தொடங்குகின்றார். அந்த தவம் துவங்குவதற்கு முன்பாக இந்த உலகை ஆண்டு கொண்டு அந்த கலிநேச மன்னன் ஐயா சொல்லியிருந்தாங்க இல்லையா, அனந்தபுரத்திலிருந்து புத்தி சொல்லி கேட்காமல் அந்த அனந்தபுரத்தை வந்து விட்டு வந்து திருச்செந்தூரில் வந்து இருந்துட்டு ஐயா அந்த அங்கிருந்து வருகின்ற போது அந்த மன்னனிடம் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, போரே நான் உன்னுடைய புறத்தை விட்டு செந்தூரு, வாரே நான் உன்னை வதைக்க ஒரு கோலமிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கலிநேசன் சொன்ன அந்த பேச்சை கேட்காததுனால நீ எங்கே வேணாலும் போயிரு அப்படின்னு விரட்டுனதுனால நான் என்ன போகிறேன், இப்போ திருச்ச உன்னுடைய அனந்தபுரத்தை விட்டு போகிறேன், ஆனால் மீண்டும் உன்னை வதைக்கிறதுக்கு ஒரு கோலமிட்டு வருவேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த கோலம் தான் இப்போ வைகுண்டராக ஐயா அவதாரம் எடுத்து வந்திருக்கின்ற கோலம். அப்போ இந்த செய்தியை வைகுண்டமாக நான் வந்திருக்கின்றேன், அது வேறு யாரும் அல்ல, நாராயணராகிய நான் தான், உனக்கு புத்தி சொன்ன நான் தான் இப்போ யாராக வந்திருக்கிறேன், வைகுண்டமாக வந்திருக்கின்றேன் என்ற செய்தியை எடுத்து சொல்ல வேண்டும் என்று திருவிழம் கொள்ளுகின்றார்கள். அதை ஒரு திருவாசகமாக எழுதி அனுப்புகின்றார்கள். அந்த திருவாசகத்தில் என்னென்ன செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றது என்ற விவரங்களை நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஐயா.